இங்கே கோல்டெல்லாம் கிடச்சிருக்குமா?
இவ்வளோ இன்னும் எடுக்கிறாங்களா ஐயா?
வச்சுருக்காங்க.
இவ்வளோ இன்னும் இருக்குதா?
ஒவ்வொரு லெவல் நான் நினைப்பேன், முதல் கட்டம் ரெண்டாவது கட்டம் போடுறது இதாக தான் இருக்கும். First, second, third, fourth, fifth, sixth.
பார்த்து அன்பு.
ஓட்டு போகாதீங்க. இது ஏழாவது, இதில் ஏழு இதோட அப்படியே நிறுத்திட்டாங்க. ஒவ்வொரு லெவலில் ஃபஸ்ட்டு ஃபேஸில் இவ்வளோ தேடி இருக்காங்க.
ஆ, அது ஃபஸ்ட்டு ஃபேஸு, அதுக்கப்புறம் second phase, third, fourth, fifth, sixth.
அதில் இது கிடைச்சதுக்கப்புறமா தான் இந்த இது சின்ன சின்னதாக கிடச்சிருக்கு.
ம்
கிடைச்சதுக்கப்புறமா அடுத்தடுத்த லெவலுக்கு போயிருக்காங்க.
பார்த்து
வேறு வேறு லேயரில் தான் இருக்கு.
ம்
இது இதோட மண்ணோட இதோட மாடல் இது டெக்ஸ்சரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம் ம் இந்த கலருமே மாறுது.
அந்த காலத்து செட்டில்மெண்ட் எல்லாமே இதில் தானே.
பார்த்து ஓட்டுக்கு போகாதீங்க. நல்லா ஆழம். நான் அதான் பார்ப்போம்.
இது ஒன்று ரெண்டு போட்டுருக்காங்க.
லெவல், ஃபஸ்ட் லெவல், செகண்ட் லெவல்.
எல்லாமே அப்படி
இதான் என்னென்ன லெவலில் என்னென்ன பொருள் கிடச்சிருக்கு.
ஒவ்வொரு லெவல்லையும் கிடைச்ச பொருள்.
ஃபஸ்ட் லெவலில் இந்த பொருள்.
ஏழு இல்லை
ஆமாம், அதில் ஒன்று ரெண்டுன்னு போட்டுருக்காங்க பாரு, அது வந்து ஃபஸ்ட் லெவல், அதுக்கப்புறம் செகண்ட் லெவல், தேர்ட் லெவல், ஃபோர்த் level. இந்த போட்டுருக்கல, நான்காம் கட்டம், ஐந்தாம் கட்டம், ஆறாம் கட்டம், ஒவ்வொரு கட்டத்தில் என்னென்ன பொருள் கிடச்சுங்கிறத ஃபோட்டோ பண்ணியிருக்காங்க. இது பூரா மியூசியத்தில் இருக்கு.
இல்லை, அது இல்லாமல் ஒன்றும் இது கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அப்படியா?
எல்லாமே
அந்த ஓட்டுக்கு போகாது.
ஆரஞ்சு. இல்லை, எப்படி ஓட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒரு லெவல்
இந்தா இதை மார்க் மார்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதை பண்ண போகிறாங்க.
அது
அது பண்ண போறாங்க. துணி கட்டிருக்காங்க பாருங்களேன்.
மார்க் பண்ணியிருக்காங்க. ஏமா இங்கே வாமா.
இருங்க,
கம்ப்ளீட்.
இங்க இருங்கம்மா. மேலாப்ல மேலாப்ல பானை உடையாம எடுத்துருக்காங்க பாருங்க.
மூணு நாளாச்சு மழை காரணத்தினால டீ கொண்டு வந்தாங்க.
ஃபுல்லா மேலாப்ல எடுத்தது ஃபர்ஸ்ட் லெவல்.
அப்படியே யாரும் எடுத்துட்டு போகாமல் அப்படியே வச்சுட்டாங்க. எனக்கு என்ன, நான் பாட்டுக்கு எனக்கு என்ன, நான் வாங்கிட்டு போனேன்.
செகண்ட் தேர்டுன்னு போட்டுருக்காங்கல்ல.
நீ பார்த்து
அவங்க எல்லாம் எடுத்து காசு
எல்லாம் பார்த்து அந்த ஓரத்துக்கு போகாத, எட்ட பார்த்து. நல்லா ஆழம். ஆ அன்பு, ஓரத்துக்கு போகாதீங்க அன்பு.
என்ன
கீழே
ஏ போட்டோ எடுத்துட்டு போவோம்.
இன்னைக்கு ஏழு மணி வரைக்கும் இருக்கு. ஏய், ஆறு மணி
ஏழு மணி வரைக்கும் இதா இருக்கு உள்ள அலௌடு.
உள்ள அலோவ் பண்றாங்க, வெளியில நிக்கிறதுக்கு ஏழு மணி.
பட் என்ட்ரி வந்து ஆறு மணி.
ஏழு மணி வரைக்கும் இங்கே
உள்ள அலோவ் பண்றது ஆறு மணி வரைக்கும். ஜீவா, அந்த ஓரத்துக்கு போகாதப்பா.
மாதிரியா கிருகிருப்பு மாதிரி வந்துச்சுன்னா ஊட போகாதீங்க. இல்லை பார்க்கணும் அப்படின்ட்டா நீங்கள் தெளிவாக ஊடே நடிக்கல தான் வந்து பார்க்கணும்.
இப்போ முத முதல்ல இதை யார் சொன்னாங்க இங்க இருக்குது?
கிளம்புறாங்க.
உழுவும் போது
உழுவும் போது தான் கிளம்பாதீங்க.
ஆ
இது நாலடி அஞ்சடிக்கும் கீழே தானே கிடக்குது. அவங்க தான் உழுவதுன்னா அரை அடி தானே, அரை அடி கிளம்பாது.
இல்லை, ஏதாவது ஒன்று வித்தியாசமான ஒன்று கிடைச்சிடும் அப்படின்னு.
அது மேலேயே கிடக்குங்க.
ஆ, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று.
அதாவது யோசிக்கிறாங்க. உழுதாலும் சரி உழுவாட்டாலும் சரி, மிதிச்சா நீங்கள் அதில் தான் மிதிக்கணும், அந்த ஓட்டில் தான் மிதிக்கணும். ஏரியா பூராமே கிடக்கு.
ஐயா எப்படி ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சாங்கய்யா இது?
நீங்கள் உழுகையில் கிளம்புற எல்லாமே கிளம்புற மேலேயே கிடக்கு. ஆனால் கிணறு தோண்டையில் சேர்த்து வச்சு மண் சேர்ந்தது முண்டு முண்டா சட்டி குட்டி கிளம்பும். ஓடு வந்து மேலேயே கிடக்கு.
இல்லை, இப்போ கிணறு தோண்டும் போது கிடைச்ச வச்சு அதை கண்டுபிடிச்சாங்களா அது?
இதுக்கு முதல்ல முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே இங்கே கொந்தையில் ஒரு வாத்தியார், தமிழ் வாத்தியார் தெரியப்படுத்தியிருக்காரு. இந்த அவர் இதில் தான் அதை தோண்டினது. இந்த காரை வீடு பூரா இந்த இதுக்கு நேரம் ஆறாவது வருஷம் தோண்டினது.
அப்படியா? சரி. ஓ.
அதுதான் ஆரம்பமா? ஆ, ஆறாவது சைட்டு அது.
ஆறாவது சைட்டு அது.
ஓ, இன்னும் தொடர்ந்து தோண்டிகிட்டே இருக்கிறாங்கல்ல. ஓ, இதில் உள்ளதான் அங்கே வச்சுருக்காங்க அந்த மியூசியத்தில்.
ஆமாம், பதினஞ்சு பதினாறு லக்கில் தோண்டியிருக்காங்க. அனைத்துமே அங்கே இருக்குது.
ஓ, அதை பதினாறு லக்கில் தோண்டின பொருளை தான் எடுத்து அங்கே வச்சுருக்குறாங்க மியூசியத்தில். ஆ, ஆனாலும் இன்னும் கிடச்சிட்டு தான் இருக்குது தோண்ட தோண்ட இல்லை. ஓ
ஏன் இதோட பத்து வருஷம் தோண்டியிருக்காங்க.
ம் ம் ம்
பத்தாவது கட்டம் தான் இப்போ தோண்டி, நேற்றுக்கும் முந்தானத்துக்கும் தோண்டினது பத்தாவது சைட்டு.
ஓ, பத்தாவது சைட்டு. ஓ,
வருஷ வருஷம் தோண்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
தோண்டிட்டு தான் இருக்காங்கல்ல இந்த பக்கத்தில் இதே ஊர்லேயே. ஆ, கொந்தகை தானே இது இல்லை?
ஆமாம் ஆமாம்.
ஓ ஓ
பேர் தான் கீழடி, பேர் தான் கீழடி.
ஆ, ஓ, பேர் தான் கீழடி இல்லை? ஓ ஓ ஓ, இப்போ நல்ல அருமையான தகவல்லாம் சொன்னீங்க. இந்த ஊர் தானே ஐயா நீங்கள்?
வந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பழையனூர்கிட்ட ரெட்டை குளம்.
ஆ, சரிங்க.
இங்கே விளையாம இருக்கோம். இங்கே வந்து கொந்தகையில் வந்து இருக்கேன் குடும்பத்தோட.
ஓ, அப்படிங்களா?
முப்பது வருஷமாக இருக்கு.
ஓ ஓ, சரி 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 சரி. முதல்ல அண்ணா வந்து பார்த்துட்டே இருக்காங்களா? தொடர்ந்து வர்றாங்கங்க நிறைய டூரிஸ்ட்டில்.
ம் எல்லாருமே வர்றாங்க.
வெளியில் வெளி இதெல்லாம் வர்றாங்களா? வெளி ஸ்டேட்லலாம்?
நான் பெருமைக்கு சொல்ல வரலங்கய்யா, நம்ம படைச்சவன்கிட்ட சொல்கிறேன்.
ஆ ஆ
எல்லாருமே வெளிநாட்டிலேருந்து எல்லாரும் வர்றாங்க.
ஆ ஓ, அது வர்றாங்க.
இலங்கையிலேருந்து கூட வந்திருக்காங்க.
ஆ, வந்துகிட்டே இருக்கிறாங்கல்ல. ஓ ஓ, இந்த தமிழர்களுடைய பாரம்பரியத்தை வந்து பார்க்குறக்காக வர்றாங்கல்ல அவங்களுடைய இதை.
டிவியில் பார்த்து பேப்பரில் பார்த்த உடனே வர்றாங்க. எல்லாருமே வர்றாங்க.
ஓ ஓ ஓ ஓ, ஒரு சிறப்பான விஷயந்தான். இந்த ஊருக்கு பெருமை தான் இல்லை, இந்த இதுக்கு மண்ணுக்கு பெருமை.
ஆமாம் ஆமாம்.
Lights on YouTube channel நேயர்கள் வந்து இதை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஐயா கொடுத்த தகவலை. ஸோ இது வந்து ஒரு நிறைய தொடர்ந்து தோண்டிகிட்டே இருக்கிறாங்களாம். நிறையா வந்து அரிதான நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியமான விஷயங்கள் நிறைய முன்னோர்கள் கண்டுபிடிச்ச நிறைய பொருட்கள் வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதா ஐயா சொல்கிறாரு. தொடர்ந்து நீங்களும் வந்து எங்கே இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய தமிழர்களுடைய அந்த பெருமைகளை வந்து இந்த அகழாராய்ச்சி, கீழடி அகழாராய்ச்சி வந்து பெருமைப்படுத்திகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் உங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. தமிழர்களாகிய எல்லாருமே பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னா வந்து கீழடி அருங்காட்சியகம் தான். கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த தலைமுறை குழந்தைகளையாவது கூட்டிகிட்டு வாங்க பிள்ளைங்களை. அவங்க நம்மளுடைய பாரம்பரியத்தை பற்றியும் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்ற பற்றி தெரிஞ்சுக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க வாழ்க்கையை சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த ஆராய்ச்சி கூடத்தை பார்ப்பதும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல்கள் இந்த தொடர்ந்து இந்த இந்த சேனலை பார்த்துட்டே இருங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நாங்கள் கொடுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாகவும் ஆவலோடவும் இருக்கிறோம். நன்றி. Thank you.